Sellur Raju இவர் பேரை சொன்னாலே தர்மாகோல் சர்ச்சை, விஞ்ஞானி இதெல்லாம் தான் ஞாபகம் வரும். மதுரைக்காரங்களை பார்த்தாலே உங்க ஊர் விஞ்ஞானி எப்படி பார்க்காங்க இப்படியான கேள்விகள் தான் வரும். ஆனா இதை தாண்டி இவருக்கு நிறைய முகங்கள் இருக்கு. தென் மாவட்ட அரசியல்ல குறிப்பா மதுரையில இதான்ப்பா அவரோட கோட்டைன்னு சொல்ற அளவுக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தவர் தான் திமுகல மு க அழகிரி. மதுரையை பொறுத்த வரைக்கும் அப்போ அவர் மிகப்பெரிய ஒரு சுப்பீரியரா இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அவரை தொடர்ந்த விசுவாசிகளா இருக்கட்டும், மதுரையில அவருக்கு இருந்த அசைக்க முடியாத பலம், இதெல்லாத்தையுமே வச்சு இது வரைக்கும் திமுக வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு தென் மண்டல அமைப்பு செயலாளர் அப்படின்னு அழகிரிக்கு ஒரு புதிய பதவியையே உருவாக்கி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு மதுரையை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தவர் தான் மு க அழகிரி. இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க, ஜெயலலிதா அவர்கள் ஒரு பிரச்சாரத்தின் போது கூட இது என்ன அழகிரியோட கோட்டையாமே நானும் பாத்துறேன் அப்படின்னு சவால் விட்டதாகவும் சொல்லுவாங்க. ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடியா லேடியா அப்படின்னு தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. தன்னோட சுப்பீரியரா இருக்கக்கூடிய ஒரு பவரோட தான் ஜெயலலிதா அவர்கள் மோதினதை நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கோம். ஆனா என்னதான் மு க அழகிரி ஒரு முன்னாள் மத்திய அமைச்சரா இருந்தாலும் கூட அமைச்சர் அப்படிங்கும்போது ஒரு சிஎம் கேண்டிடேட் எதிர்த்து பிரச்சாரம் பண்றாங்க அப்படிங்கறதே ஒரு வைரல் டாக்கா போயிட்டு இருந்தது அந்த சமயங்கள்ல. சோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சுப்பீரியரா மதுரையில இருந்தவர் தான் மு க அழகிரி. அப்படி தனக்குன்னு ஒரு கோட்டையை உருவாக்கி வச்சிருந்தாரு மு க அழகிரி. அதே சமயத்துலதான் அதிமுகவுக்கான முகமா செல்லூர் ராஜு உள்ள வராரு. தர்மகால் அமைச்சர் விஞ்ஞானின்றதை தாண்டி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவருக்குன்னு நிறைய முகங்களும் பரிமாணங்களும் இருக்கு. எம்ஜிஆர் பீரியட்லயும் சரி, ஜெயலலிதா அவர்கள் பீரியட்லயும் சரி, எந்த ஒரு அமைச்சரும் கன்சிஸ்டன்டா ஒரே துறையில அஞ்சு வருஷத்துக்கு மேல அமைச்சரா இருந்த சரித்திரமே கிடையாது. ஒரே துறையில கிட்டத்தட்ட பத்து வருஷம் அமைச்சரா இருந்திருக்கிறாரு கூட்டுறவு துறையில. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது ஜெயலலிதா அவர்கள் கட்சி தலைமையிடத்துல இருந்தப்போ எதிர்கட்சியில யாராவது சும்மா எதிர்த்தாப்புல போறப்ப பார்த்தா கூட யாராவது அதிமுகவை சேர்ந்தவங்க சிரிச்சா கூட தலைமை இடத்துல இருந்து பயங்கரமான டோஸ் விழுகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த காலகட்டத்திலையும் கூட எதிர்கட்சிகளை எந்த இடத்துல சரியான இடத்துல விமர்சிக்கணுமோ அந்த இடத்துல விமர்சிப்பாரு, எந்த இடத்துல பாராட்டி பேசணுமோ அவங்களுடைய செயல்களை பாராட்டியும் பேசியிருக்கிறாரு செல்லூர் ராஜு. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா அவர் சில இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, கருணாநிதி மாதிரி எனக்கு ஒரு அப்பா இல்லையேன்னு நான் நிறைய இடத்துல வருத்தப்பட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி மு க அழகிரி அவர் வந்து செல்லூர் ராஜு அவர்களுடைய தாய் இறந்தப்போ நேரடியா வீட்டுக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. சோ என்னதான் எதிரும் புதிருமா கட்சிகள் இருந்தாலும் கூட மனதளவுல எல்லாரோட நட்பா தான் இருந்திருக்கிறாரு செல்லூர் ராஜு. இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கோட்டை தளபதி மாதிரி ஒருத்தர் இருப்பாங்க. சோ அவங்கள தாண்டி தான் பிற கட்சிகள் உள்ள வர முடியுன்ற அளவுக்கு அவங்க தன்னோட ஏரியாவை ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை பத்தி தான் இன்னும் அடுத்தடுத்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு குறிப்பா ஏன் செல்லூர் ராஜு, ஏன் மதுரை அப்படின்னு பார்க்கும்போது மதுரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் ஒரு மிகப்பெரிய சென்டிமெண்ட் கனெக்ஷன் இருக்குன்னே சொல்லலாம். எம்ஜிஆர் தொடங்கி விஜயகாந்த், சரத்குமார், கமல்ஹாசன் வரைக்கும் எல்லாருமே தன்னுடைய அரசியல் பயணத்தை மதுரையில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருக்கும் பிறந்த ஊர் மதுரை இல்ல மதுரை ஒட்டிய பகுதிகள் இல்ல வேற வேற பகுதிகளா இருந்தாலும் கூட தன்னுடைய அரசியல் வாழ்க்கைன்னு வரும்போது தன்னுடைய ரசிகர் மன்ற பேர் அறிவிக்கிறதா இருக்கட்டும், கொடி தன்னுடைய சின்னத்தை அறிவிக்கிறதா இருக்கட்டும், தன்னுடைய முதல் அரசியல் மாநாடு இல்ல தன்னுடைய முதல் அரசியல் குழு கூட்டம் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த தன்னுடைய ஆரம்ப புள்ளி, அரசியல் பயணத்தினுடைய ஆரம்ப புள்ளியை நிறைய பேர் மதுரையில இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில செல்லூர் ராஜுவை பத்தி கேட்கவே தேவை. செல்லூர் அதாவது மதுரையில தான் பிறந்தவர். சோ இவருடைய பின்னணி அப்படின்னு பார்க்கும்போது மதுரையில அவங்க அம்மா ஒரு பழக்கடை வச்சிருந்திருக்காங்க. சோ அதுலதான் அவர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ மாவட்ட செயலாளரா இருந்த அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருந்த பழக்கடை பாண்டியன் அவர் கூட பழக்கம் ஏற்படுது. சோ அப்படிதான் அதிமுகவுக்குள்ள நுழையிறாரு செல்லூர் ராஜு. மதுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன்ல பதினாலாவது வார்டுல இளைஞரணி செயலாளரா இவர் வந்து நிக்கிறாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்னு எலெக்ஷன்ல திமுக வேட்பாளர் கூட எதிர்த்து போட்டியிடுறாரு, தோல்வி அடைகிறாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலையும் காங்கிரஸ் எதிர்த்து நிக்கிறாரு, அப்பையும் தோல்வி அடைகிறாரு. தொடர்ச்சியா இப்படி தோல்விகள் வந்தோடனே அதிமுக இருக்கக்கூடிய எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஐயே யாருங்க இந்த ஆளை நிப்பாட்டினது, எல்லாத்தையும் தோத்துக்கிட்டே இருக்காரு, சரியான ராசியே இல்லாத ஆளு அப்படின்னு இவரை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவர் கன்சிஸ்டன்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதே சமயத்துலதான் அழகிரியும் தன்னோட அரசியல் பயணத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா காலூன்றி நிக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். சோ அதுக்கப்புறமும் செல்லூர் ராஜு கன்சிஸ்டன்டா ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல்ல அவர் கேட்டது மதுரையில இருக்கக்கூடிய தெற்கு தொகுதி, ஆனா அவருக்கு கொடுக்கப்பட்டது மேற்கு தொகுதி. மேற்கு தொகுதியில இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, எப்படி மதுரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் ஒரு சிறப்பு இருக்கோ அதே மாதிரி மதுரையில இந்த செல்லூர் ஏரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்ஜிஆர் அவர்கள் அங்கதான் போட்டிட்டு முதல் முதலா வெற்றி பெறாரு. அதே மாதிரி திமுகல சபாநாயகரா பிடிஆர் தேர்வு செஞ்ச இடமும் செல்லூர் தான். சோ செல்லூருக்கு இப்படி சென்டிமெண்டலா மதுரைக்குள்ள சில கனெக்ஷன்ஸ் இருக்கு அரசியல்வாதிகளுக்கு. சோ அந்த வகையில தான் செல்லூர் ராஜுவும் அதிமுகவுக்கான முகமா மதுரை மேற்கு தொகுதியில நிறுத்தப்படுறாரு. சோ இதுல அவர் வெற்றி பெற்றதுக்கு பிறகுதான் இவருக்கு செல்லூர் ராஜு அப்படிங்கிறது நாளடைவுல இவருக்கு பேரோடைய அடையாளமாவே ஆகி போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் வெற்றி பெற்று கூட்டுறவுத்துறை அமைச்சரா பதவி ஏற்கிறாரு. முன்னாடியே சொன்ன மாதிரி கூட்டுறவுத்துறை அப்படிங்கிறது அன்றாடம் மக்கள் வந்து டெய்லி நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு செக்மெண்ட், ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுக்கோங்களேன். சோ மக்கள் வந்து அவங்களோட அன்றாட தேவைகள் வந்து நிறைய இருக்கும், ரேஷன் கடை, சோ இந்த மாதிரி மக்கள் டெய்லி புழங்கக்கூடிய ஒரு இடத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைதான் இருக்கும். ஸோ அதனாலேயே இந்த கூட்டுறவுத்துறையை எடுக்கிறதுக்கு பெரும்பாலான அமைச்சர்கள் வந்து தயங்குவாங்க. ஆனா இவரு கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஒரே துறையில, அதுவும் குறிப்பா கூட்டுறவுத்துறையில அமைச்சரா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி கட்சியில இவரை எல்லாருமே வந்து கட்சின்று தாண்டி அவர் கூட நெருக்கமா இருக்கிறவங்களுக்கு தெரியும் அவர் ரொம்ப இன்னசென்ட் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. அவருடைய சில பர்சனல் இன்டர்வியூஸ் பார்த்தவங்களுக்கும் அது புரிஞ்சிருக்கும். இவர் தன்னுடைய மகன், அவரோட மகன் வந்து ரொம்ப சின்ன வயசுலயே இறந்துட்டனால அரசியல் விட்டு ஒரு கட்டத்துக்கு மேல நான் போயிடலாம், விலகிடலாம் அப்படின்லாம் நினைச்சிருந்திருக்காரு. ஆனா அப்போ ஜெயலலிதா அவர்கள் கூப்பிட்டு, எனக்கும் தான் யாரும் இல்லை, நான்லாம் உங்களை தான் குடும்பமா நினைச்சு கட்சியை வந்து நடத்திட்டு இருக்கேன், அந்த மாதிரி நீங்களும் நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் கட்சியில தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட பத்து வருஷம் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அப்படிங்கிறனாலே ஜெயலலிதாக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டாரு. ஜெயலலிதா அவர்கள் கூட பயணிச்சதுலேயே அவங்கள அதிகமா சிரிக்க வச்ச ஒருத்தர் அப்படின்னா செல்லூர் ராஜுவை தான் வந்து சொல்லுவாங்க. எப்பவுமே ஒரு அமைச்சர் அப்படின்னா அவரை வந்து வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா அப்பாக்கள் ஒரு முப்பது நாற்பது வயசுல இருக்கவங்களுக்கு தான் வந்து தெரியும். ஆனா இவரை ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆஹ் வைகை ஆத்துல வந்து நீர் ஆவியாகிறத தடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல இவர் வந்து ஒரு விஷயம் பண்ணாரு. அதுதான் இவரை வேர்ல்ட் ஃபேமஸ் ஆக்கிருச்சுன்னே சொல்லலாம். அதாவது தெர்மாக்கோல் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த இடத்துல அவரு தெர்மாக்கோல் அந்த இதுல விட்டதுக்கு அப்புறம் சில நிமிடங்கள்லயே அந்த தெர்மாக்கோல் எல்லாமே காத்துல அடிச்சுட்டு போய் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்லேயே வந்து சோஷியல் மீடியால அது பயங்கர ட்ரெண்டாகவும் வைரலாகவும் விமர்சனத்துக்கும் ஆளாச்சு. ஸோ அதுல இருந்து தான் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமா செல்லூர் ராஜு அவர்கள் வந்து மாறினாரு. இது அதிகமா பேசப்பட்டனாலேயே, அதாவது செல்லூர் ராஜு விஞ்ஞானி இப்படியான விமர்சனங்கள் அவர் மேல வைக்கப்பட்டதுனாலேயே அவருக்கு பின்னாடி இருக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள், அவருடைய உழைப்பும் சரி, எல்லா கட்சியில இருக்கிறவர்களுக்கு மேலேயும் பொதுவா வைக்கப்படுற விமர்சனம், அவங்க என்ன காசு எடுக்கிறாங்க அதனால வேலை செய்யறாங்க, ஆஹ் எல்லாரும் காசுக்காக தான் வேலை செய்யறாங்க, எல்லாரும் கொள்ளையடிக்கிறாங்க, இந்த டேர்மை வந்து எல்லா மக்களும் சொல்றதை நம்ம பரவலா கேட்க முடியும். இதெல்லாம் இருந்தாலும், இப்படி விமர்சனமும் இருந்தாலும் அதை தாண்டி அவங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ இதுக்கப்புறம் அதிமுக அப்படிங்கிறது ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒற்றை தலைமை, யார் பொதுச் செயலாளர், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதிமுகவினுடைய வாக்கு எண்ணிக்கை குறைஞ்சதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மதுரையை பொறுத்த வரைக்கும் இப்போ அழகிரி அப்படிங்கிறவரு இப்போ இல்லாம இருக்கலாம், ஆனா அப்போ அவர் ரொம்ப பெரிய சுப்பீரியர் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஸோ இப்போ திமுகல அடுத்தடுத்து நிறைய தலைவர்கள் வந்து உருவாயிருக்கிறாங்க. மூர்த்தி அவர்களா இருக்கட்டும், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், இந்த மாதிரி மதுரைக்கான முகமா திமுகவுல சிலர் இருக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுகவுல மதுரைக்கான முகமா செல்லூர் ராஜு இருக்கிறாரு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. இவரு கன்சிஸ்டன்டா ஒர்க் பண்ணும்போது அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெறுமனே விமர்சனம் மட்டும் இல்லாம களத்துல இறங்கி வேலை செய்யறது, எதிர்கட்சிகள் தப்பு பண்ணும்போது துணிந்து களத்துல வந்து கேள்வி கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை முன்னாடி மாதிரி இப்பவும் செஞ்சாரு அப்படின்னா அதிமுகவை இவருடைய தலைமையில மதுரைக்கான ஒரு கோட்டையா மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இன்னமும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பிரதான முகம் இருக்கும். அவங்கள பத்தி நமக்கு ஜென்ரலா சோசியல் மீடியால பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான் இருக்குமே தவிர அதை தாண்டி அவங்களுக்கு பின்னாடி தெரிஞ்சுக்காத நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஸோ அப்படி உங்க ஊர்ல யார் இருக்காங்க, அடுத்து நம்ம யாரை பத்தி பேசலாம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.